வவுனியாவில் இளம் மனைவிக்கு நேர்ந்த கொடூரம், போலீஸ் நிலையத்தில் மனைவியின் தலையுடன் சரணடைந்த கணவன். வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக கூறி கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். முப்பத்தி இரண்டு வயதுடைய ரஜித் சுவர்ணலதா என்ற தனது மனைவியை கொலை செய்த நிலையில் அவரின் தலையுடன் போலீசில் சரணடைந்துள்ளார். இந்த சம்பவமானது இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து உடலை காட்டு பகுதியில் எறிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அறிந்த அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்துள்ளனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்னப்பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இந்த நிலையில் இன்றைய தினம் காலை நொச்சிக்குளம் பகுதியில் இருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றுள்ளனர். இதன் போதே சின்னப்பூவரசங்குளத்திற்கு அண்மித்த காட்டு பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கே சுகிர்தன் என்ற குடும்பஸ்தரே கொலையை செய்ததாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது.